அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. சூரத்துல் அல் அஹ்ராப் என்ற அத்தியாயத்திலே ஒன்னிலிருந்து நூற்றி இருபத்தி ஓராவது அத்தியாயம் வரை ஓதியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் இன்றைய தினம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் அத்தியாயத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதற்கு முன்பதாக அண்ணலாரின் அமுத மொழிகளை பார்க்கலாம். அதன் பிறகு அருள்மறையாம் திருக்குரானையும் பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நேர்மையோடு நடுநிலையாக செயல்படுங்கள், நேர்மையோடு நடுநிலையாக செயல்படுங்கள், நிதானமாக செயல்படுங்கள், வரம்பு மீறிவிடாதீர்கள் என்று கூறினார்கள். நூல் புகாரி. அல்லாஹ்வுக்கு எதனையும் இணையாக்காத நிலையில் அல்லாஹுவை சந்திக்கிறவர் சொர்க்கம் புகுவார் என்று முஆத் ரலியல்லாஹு அவர்களிடம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நூல் புகாரி. அல்லாஹ்வுக்கு எதனையும் இணையாக்காத நிலையில் அல்லாஹ்வை சந்திக்கிறவர் சொர்க்கம் புகுவார் என்று முஆத் ரலியல்லாஹு அவர்களிடம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நூல் புகாரி. நம்பிக்கையாளர்களை எவர்கள் அல்லாஹ்வை மறந்துவிட்டு இருக்கின்றார்களோ அவர்களைப் போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். நம்பிக்கையாளர்களே, எவர்கள் அல்லாஹ்வை மறந்துவிட்டு இருக்கின்றார்களோ அவர்களைப் போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அதனால் அவர்கள் தங்களையே மறந்துவிடும்படி அல்லாஹ் செய்துவிட்டான். இவர்கள்தான் பாவிகளாவர். திருக்குரான் ஐம்பத்தி ஒம்போதுங்கில் பத்தொம்போது. திருக்குரான் கூறுகிறது, நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாமல் இருப்பதற்கு என்னதான் காரணம்? நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாமல் இருப்பதற்கு என்னதான் காரணம்? உண்மையில் வானங்கள் மற்றும் பூமியின் வாரிசுரிமையோ அல்லாவிற்கே உரியதாகும். திருக்குரான் ஐம்பத்தி ஏழுங்கில் பத்து. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தொழுகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் வரை நீங்கள் தொழுகையிலே இருக்கிறீர்கள். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தொழுகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் வரை நீங்கள் தொழுகையிலே இருக்கின்றீர்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பும் செயல் ஒன்று, அல்லாஹ் விரும்பும் செயல் அமல். நம் அமல்களை குறைவாக செய்தாலும் நம் அமல்களை குறைவாக செய்தாலும் அதை விடாமல் தொடர்ந்து செய்பவரை அல்லாஹ் நேசிக்குகின்றான். நல் அமல்களை நல் அமல்களை குறைவாக செய்தாலும் அதை விடாமல் தொடர்ந்து செய்பவரை அல்லாஹ் நேசிக்குகிறான். நூல் முஸ்லிம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அல்லாஹ் மனிதன் மீது இரக்கம் உள்ளவனாக கருணை உள்ளவனாக இருக்கின்றான். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கம் உள்ளவர்களாக மன்னிப்பவர்களாக வாழ்ந்தார்கள். ஒரு உதாரணம், பத்ர் போரில் எழுபது பேர் சிறைப்பிடிக்கப்பட்டு அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்தார்கள். பத்ர் போரில் பிடிக்கப்பட்டவர்கள் எழுபது பேர் பிடித்து கொண்டு வந்து அண்ணலாரிடம் ஒப்படைத்தார்கள். அப்பொழுது பெருந்தன்மையின் பிறப்பிடம் நம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எழுபது பேரையும் மன்னித்து விட்டு விட்டார்கள். இவர்கள்தான் மன்னிப்பு குணம் கொண்ட நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரும்புக்கு நீர் பட்டால் இரும்பு துருப்பிடித்துவிடும். இரும்புக்கு நீர் பட்டால் இரும்பு துருப்பிடித்துவிடும். அதுபோன்று மனிதனுடைய உள்ளத்திலே துரு உள்ளது. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு இரும்புக்கு நீர் பட்டால் அந்த இரும்பு துருப்பிடித்துவிடும். அதுபோன்று மனிதனுடைய இதயத்திலே துரு பிடித்துள்ளது. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், துருவை நீக்க வல்லது எது என்று கேட்டார்கள். அப்பொழுது அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் திருக்குர்ஆன் ஓதுவதை கொண்டும் மரணத்தை அதிக அதிகமாக நினைப்பதை கொண்டும் உங்கள் உள்ளத்தில் உள்ள துரு நீங்குகிறது என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் புனிதமிக்க ரமலான் மாதம் நாட்கள் நெருங்கிவிட்டன. இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதத்திலே நாம் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக தொழுது அதிகமாக திருக்குர்ஆன் ஓதி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வசனங்கள் கொண்ட திருக்குர்ஆனை இன்ஷா அல்லாஹ் நாம் ஓதி இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பலனை பெற்றுக்கொள்வோம். வக்கீமு சலாத்தா வாத்துல் ஜக்காத்தா, நாம் தொழுகை நேரான வழியில் கடைபிடிப்போம், ஜக்காத்தை முறையாக செலுத்துவோம். அதற்குரிய கூலியை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான். சாதாரண நாளையிலே ஒன்றுக்கு பத்து நன்மை, ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் ஒன்றுக்கு எழுபது நன்மை. நன்மைகளை கொள்ளையடிக்கும் ஒரே மாதம் ரமதான் மாதம்தான். ஆகவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமதானிலே நாம் இன்ஷா அல்லாஹ் தொழுகை இபாதத்திலிருந்து அருள்மறையாம் திருக்குரானை ஓதி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய நல்லருளை தேடுபவர்களாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் அல் அக்ராப் ஏழாம் ஜூதிலே நூற்றி இருபத்தி ஓராவது அத்தியாயம் வரை நேற்றைய தினம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பார்ப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகிலத்தாரின் இரட்சகனை நாங்கள் ஈமான் விசுவாசம் கொண்டு விட்டோம் என்று கூறினார்கள். அவனே மூசாவிற்கும் ஹாரூனுக்கும் இரட்சகன் என்று கூறினார்கள். அதற்கு ஃபிரவுன், உங்களுக்கு நான் அனுமதியளிப்பதற்கு முன்னதாகவே நீங்கள் மூசா ஹாரூனுடைய இரட்சகனாகிய அவனை விசுவாசம் கொண்டு விட்டீர்கள். நிச்சயமாக இது ஒரு சதியாகும். இந்த நகரத்தில் அதற்குரியவர்களை அதிலிருந்து நீங்கள் வெளியேற்றுவதற்காக இதை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். ஆகவே இச்சதியின் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று கூறினான். நிச்சயமாக நான் உங்களுடைய கைகளையும் உங்களுடைய கால்களையும் மாறாக ஒரு பக்கத்து காலையும் மறுபக்கத்து கையையும் துண்டித்து விடுவேன். அதன் பின் உங்கள் யாவரையும் கழுகேற்றுவேன் என்று கூறினான். அதற்கு அவர்கள், அவ்வாறாயின் நிச்சயமாக நாங்கள் எங்கள் இரட்சகனின்பால் திரும்பி செல்லக்கூடியவர்கள், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று கூறினார்கள். எங்கள் இரட்சகனின் அத்தாட்சிகளை அவை எங்களிடம் வந்தபோது நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்பதற்கல்லாது நீ எங்களை தண்டிக்கவில்லை என்று கூறிவிட்டு, எங்கள் இரட்சகனே, எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, இன்னும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்பட்டவர்களாக எங்களை ஆக்கி நீ எங்கள் உயிர்களை கைப்பற்றி கொள்வாயாக என்றும் பிரார்த்தித்தார்கள். இன்னும் பிறவுனுடைய சமூக பிரதானிகள் பிறவுனிடம், மூசாவையும் அவருடைய சமூகத்தாரையும் பூமியில் குழப்பம் செய்வதற்காகவும் உம்மையும் உம் தெய்வங்களையும் புறக்கணித்து விட்டுவிடுவதற்காகவும் நீர் அவர்களை விட்டு வைப்பீராக என்று கேட்டார்கள். அதற்கவன், அன்று அவருடைய ஆண் மக்களை வெட்டி கொன்று விடுவோம், அவருடைய பெண் மக்களை மட்டும் உயிருடன் வாழவும் விடுவோம். இன்னும் நிச்சயமாக நாம் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் என்று கூறினான். அதற்கு மூசா தம் சமூகத்தாரிடம், நீங்கள் அல்லாஹுவிடம் உதவி தேடுங்கள், இன்னும் பொறுமையாகவும் இருங்கள், சகித்திருங்கள். நிச்சயமாக இந்த பூமி அல்லாஹ்வுக்கே உரியது. இதனை அவன் தன் அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு உரிமைப்படுத்தி அனந்தரமாக்கி விடுவான். நல்ல முடிவு அல்லாஹ்வுக்கு பயப்படுபவர்களுக்கே என்று கூறினார்.
அதற்கு மூசாவுடைய சமூகத்தார் அவரிடம், நீர் உம்முடன் வருவதற்கு முன்னரும் நாங்கள் துன்புறுத்தப்பட்டோம், நீர் வந்ததன் பின்னரும் துன்புறுத்தப்பட்டே வருகின்றோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கு மூசா, உங்களுடைய இரட்சகன் உங்களுடைய விரோதிகளை அழித்து அவருடைய பூமிக்கு உங்களை பின்தோன்றலாக்கி வைக்கக்கூடும், அப்பால் நீங்கள் எவ்வாறு செயலாற்றுவீர்கள் என்பதை கவனிப்பான் என்று கூறினார். மேலும் ஃபிர்அவ்னை சார்ந்தவர்களை அவர்கள் நல்லுணர்ச்சி பெறுவதற்காக பஞ்சங்களை கொண்டும் காய்கனி பொருள்களில் குறைவாக கொண்டும் திட்டமாக நாம் பிடித்தோம். பின்னர் அவர்களுக்கு யாதொரு தன் நன்மை வருமானால் இது எங்களுக்கு உரியது என கூறுகிறார்கள். மேலும் அவர்களுக்கு தீமை ஏற்படுமானால் மூசாவையும் அவருடன் இருப்பவர்களையும் கொண்டு ஏற்பட்ட துர்ச்சகுணம் என்பார்கள். அவர்களுடைய துர்ச்சகுணமெல்லாம் அல்லாவிடமிருந்தே வந்து உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்வதில்லை. அன்றியும் அவர்கள் மூசாவிடம், அவற்றின் மூலம் நீர் எங்களை வசிய வசியப்படுத்துவதற்காக எவ்வளவு அற்புதமான அத்தாட்சியை நீர் எங்களுக்கு கொண்டு வந்த போதிலும் நாங்கள் உம்மை விசுவாசிக்கக்கூடியவர்களாக இல்லை என்று கூறினார்கள். ஆகவே அவர்கள் மீது மழையுடன் கூடிய புயல் காற்று, வெட்டுக்கிளி, பேன், தவளைகள், இரத்தம் ஆகியவற்றை தெளிவான அத்தாட்சிகளாக ஒன்றன் பின் ஒன்றாக நாம் அனுப்பி வைத்தோம். இதன் பின்னரும் அவர்கள் கர்வம் கொண்டார்கள். குற்றம் செய்யும் சமூகத்தாராகவும் அவர்கள் இருந்தார்கள். அவர்களின் மீது வானத்திலிருந்து வேதனை வரும்போதெல்லாம் அவர்கள் மூசாவிடம், மூசாவே, உமது இரட்சகனிடம் அவன் உமக்கு அளித்திருக்கும் வாக்குறுதியின் பிரகாரம் இக்கஷ்டத்தை நீக்கும்படி எங்களுக்காக நீர் பிரார்த்தனை செய்வீராக. எங்களை விட்டு வேதனை விட்டு நீக்கிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் உம்மை விசுவாசித்து இஸ்ராயேல் மக்களையும் நிச்சயமாக நாம் உம்முடன் அனுப்பிவிடுவோம் என்று கூறினார்கள். ஆகவே அதை அவர்கள் சென்றடையும் ஒரு தவணை வரை அவர்களை விட்டும் வேதனையை நாம் நீக்கிய பொழுது அச்சயம் அவர்கள் தாம் அளித்த வாக்குறுதியை முறித்து விடுகின்றனர். ஆகவே நிச்சயமாக அவர்கள் நம்முடைய அத்தாட்சிகளை பொய்யாக்கி அவற்றை பொருட்படுத்தாது மறதியாளர்களாகவும் அவர்கள் இருந்ததன் காரணமாக அவர்களை நாம் தண்டித்தோம். அப்போது அவர்களை கடலில் மூழ்கடித்து விட்டோம். இன்னும் பலமற்றவர்கள் என கருதப்பட்டிருக்கின்றார்களே, அத்தகைய சமூகத்தவரை எதில் நாம் பெரும் பாக்கியங்களை நல்கியிருந்தோமோ அத்தகைய பூமியின் கிழக்கு பகுதிகளுக்கும் அதன் மேற்கு பகுதிகளுக்கும் நாம் வாரிசுகளாக்கினோம். மேலும் இஸ்ராயேல் மக்கள் மீது ஃபிரௌனால் ஏற்பட்ட கஷ்டங்களை பொறுமையுடன் அவர்கள் சகித்து கொண்டு இருந்ததன் காரணமாக உம் இரட்சகனின் அழகிய வாக்கு பரிபூரணமாகி நிறைவேறிவிட்டது. மேலும் ஃபிரௌனும் அவனுடைய சமூகத்தாரும் மாட மாளிகைகளாக உற்பத்தி செய்திருந்தவைகளையும் மிக உயர்வாக கட்டி அவர்கள் உயர்த்தியிருந்தவைகளையும் நாம் தரமட்டமாக்கினோம்.
மேலும் நாம் இஸ்ராயேலின் மக்களை கடலை கடந்து செல்ல வைத்தோம். அப்போது தங்களுக்கு விக்கிரகங்களை ஆராதனை செய்து கொண்டிருந்த ஒரு சமூகத்தின் அருகில் அவர்கள் வந்தடைந்தனர். அப்போது மூசாவிடம், மூசாவே, அவர்களுக்கு தெய்வங்கள் இருப்பதைப் போல் எங்களுக்கும் ஒரு தெய்வத்தை நாங்கள் வணங்குவதற்கு ஆக்கி வைப்பீராக என்று கூறினார்கள். அதற்கு மூசாவாகிய அவர், நிச்சயமாக நீங்கள் அறியாதவர்களான ஓர் கூட்டத்தினராவீர்கள் என்று கூறினார். நிச்சயமாக விக்கிர ஆராதனை செய்யும் இவர்கள் எதில் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அது அழிந்துவிடக்கூடியதும், அவர்கள் எதை வைத்து கொண்டிருக்கின்றார்களோ அது முற்றிலும் வீணானதேயாகும் என்று கூறினார். தவிர அல்லாஹ் அல்லாததையே நான் உங்களுக்கு இரட்சகனாக தேடுவேன், அவனோ உங்களை அகிலத்தாரை விட மேன்மையாக்கி வைத்துள்ளான் என்றும் அவர் கூறினார். மேலும் இஸ்ராயேல் மக்களே, நீர் பிரபு இஸ்ராயேல் மக்களே, ஃபிரௌனிடம் கூட்டத்தாரிடமிருந்து நாம் உங்களை காப்பாற்றியதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அவர்கள் உங்கள் கொடிய வேதனையால் துன்புறுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் உங்கள் ஆண்மக்களை கொலை செய்துவிட்டு உங்கள் பெண் மக்களை மட்டும் உயிருடன் வாழவிட்டும் வந்தார்கள். இதில் உங்களுக்கு உங்கள் இரட்சகனால் மகாத்தனதொரு சோதனையும் ஏற்பட்டிருந்தது. இன்னும் மூசாவுக்கு நாம் முப்பது இரவுகளை வாக்களித்திருந்தோம். மேலும் அதை பத்து இரவுகளை கொண்டு நாம் பூர்த்தியாக்கியும் வைத்தோம். ஆகவே அவருடைய இரட்சகனின் தவணை நாற்பது இரவுகளாக பூர்த்தியாகிவிட்டது. அது செய்யும் மூசா தன் சகோதரர் ஹாரூனிடம், நீர் என்னுடைய சமூகத்தாரிடையே என் பிரதிநிதியாக இருந்து அவர்களை சீர்திருத்தம் செய்வீராக, அன்றியும் குழப்பக்காரர்களுடைய வழியை நீர் பின்பற்றாதிருப்பாய் என்று கூறினார். மேலும் நாம் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்திற்கு மூசாவுக்கு அவருடைய இரட்சகனும் அவருடன் பேசிய பொழுது, என் இரட்சகனே, நீ உன்னை எனக்கு காண்பிப்பாயாக, உன்பால் நான் பார்ப்பேன் என்று கூறினார். மேலும் நாம் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்திற்கு மூசா வந்து அவருடைய இரட்சகனும் அவருடன் பேசிய பொழுது, என்னுடைய இரட்சகனே, நீ உன்னை எனக்கு காண்பிப்பாயாக, உன்பால் நான் பார்ப்பேன் என்று கூறினார். அதற்கு அல்லாஹ், மூசாவே, நீ என்னை ஒருபோதும் பார்க்க முடியாது. மூசாவே, நீர் என்னை ஒருபோதும் பார்க்க முடியாது. எனினும் இம்மலையை நீ பார்ப்பீராக, அது தன்னுடைய இடத்தில் நிலைத்திருந்தால். எனினும் இம்மலையை நீர் பார்ப்பீராக, அது தன்னுடைய இடத்தில் நிலைத்திருந்தால் அப்போது நீர் என்னை காண்பீர் என்று கூறினான். ஆகவே அவருடைய இரட்சகர் அந்த மலை மீது வெளிப்பட்ட போது அவ்வாறு வெளிப்பட்ட நிலையானது அம்மலையானதை தூளாக்கி விட்டது. இன்னும் மூசா திடுக்கிட்டு மூர்ச்சையாகி விழுந்து விட்டார். பின்னர் அவர் தெளிவு பெற்றபோது அல்லாவிடம், நீ மிக பரிசுத்தமானவன், நான் உன்னிடம் பாவ மீட்சி கோருகின்றேன், இன்னும் உன்னை விசுவாசிப்போரில் நான் முதன்மையானவன் என்று கூறினார்.
அதற்கு மூசாவே, என்னுடைய தூதுகளை கொண்டும் என்னுடைய பேச்சை கொண்டும் எல்லா மனிதர்களை விட நிச்சயமாக நான் உம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். ஆகவே நான் உமக்கு கொடுப்பதை பலமாக பற்றி பிடித்துக் கொள்வீராக, நன்றி செலுத்துபவர்களிலும் நீ ஆகிவிடுவீராய் என்று கூறினான். மேலும் நாம் அவருக்கு கொடுத்த பலகையில் ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லுபதேசத்தையும் ஒவ்வொரு விஷயத்திற்குரிய விளக்கத்தையும் அவருக்காக நாம் எழுதியிருந்தோம். ஆகவே நீர் இதனை பலமாக பற்றி பிடித்து கொண்டு அதில் இருக்கும் நல்லவைகளை எடுத்து செயல்பட்டு கொள்ளுமாறு உம்முடைய சமூகத்தாரை நீர் கட்டளையும் இடுவீராக. உமக்கு மாறு செய்யும் பாவிகளின் வீட்டை தங்குமிடத்தை நான் உங்களுக்கு காண்பிப்பேன் என்றும் கூறினான். நியாயமின்றி பூமியில் கர்வம் கொண்டிருப்போரை என்னுடைய அத்தாட்சிகளை விளங்கிக் கொள்வதை விட்டும் திருப்பி வைத்து விடுவேன். அவர்கள் அத்தாட்சிகள் யாவையும் கண்டபோதிலும் அவைகளை நம்பிக்கை கொள்ளவும் மாட்டார்கள். அவ்வாறே நேர்வழி அடை அவர்கள் கண்டாலும் அதனை அவர்கள் நேரான வழியாக செயல் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் தவறான வழியை அவர்கள் கண்டாலோ அதனையே தங்களுக்குரிய வழியாக எடுத்துக்கொள்வார்கள். அது ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் நம்முடைய வசனங்களை பொய்யாக்கினர் என்பதாலும் அவைகளை விட்டும் அவர்கள் மறந்தவர்களாகவும் இருந்தார்கள் என்ற காரணத்தினாலாகும். நம்முடைய வசனங்களையும் மறுமையின் சந்திப்பையும் பொய்யாக்குகின்றார்களே, அத்தகையோர் அவர்களுடைய நற்காரியங்கள் யாவும் அழிந்து விட்டன. அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கே தவிர வேறு எதற்கும் கூலி கொடுக்கப்படுவார்களா? மூசாவுடைய சமூகத்தார் அவருக்கு பின்னர் தங்கள் ஆபரணங்களிலிருந்து ஒரு காளை கன்றை அதன் உடலை தெய்வமாக எடுத்து கொண்டார்கள். அதற்கு மாட்டின் சப்தத்தை போன்ற சப்தம் இருந்தது. நிச்சயமாக அது அவருடன் பேசவும் மாட்டாது, அவர்களுக்கு யாதொரு வழியை காட்டவும் மாட்டாது என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? எனினும் அவர்கள் அதனையே தெய்வமாக எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் தமக்கு தாமே அநியாயக்காரர்களாகவும் ஆகிவிட்டனர். மேலும் அவர்கள் செய்துவிட்டது பற்றி மிகவும் கைதேசப்பட்டு திட்டமாக தாங்களே வழி தவறிவிட்டார்கள் என்பதையும் அவர்கள் கண்டபொழுது, எங்கள் இரட்சகன் எங்களுக்கு அருள் புரிந்த எங்களை அருள் புரிந்து எங்களை மன்னிக்காவிடில் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களில் ஆகிவிடுவோம் என்று அவர்கள் கூறினார்கள். மேலும் இதனை அறிந்த மூசா கோபம் கொண்டவராக பெரும் வருத்தம் நிறைந்தவராக தன் சமூகத்தாரிடம் திரும்பி வந்த பொழுது அவர்களிடம், நான் இல்லாத சமயத்தில் நீங்கள் செய்த இச்செயலானது மிக கெட்டது. உங்கள் இரட்சகனின் கட்டளை வேதனை வருவதை நீங்கள் அவசரப்படுகின்றீர்களா என்று கூறி அல்லாஹ்வின் கட்டளைகளை எழுதப்பட்ட பலகையை போட்டுவிட்டு தன் சகோதரரின் தலைமுடியை பிடித்து தன் பக்கம் இழுத்தார். அதற்கவர், என் தாயின் மகனே, இந்த மக்கள் நிச்சயமாக என்னை பலவீனப்படுத்திவிட்டனர், என்னை கொலை செய்துவிடவும் முற்பட்டனர். என்னுடைய விரோதிகள் என்னை பார்த்து சிரிக்குமாறு நீர் செய்து விடாதீர். இந்த அநியா அக்கிரமக்கார சமூகத்தாருடன் என்னை ஆக்கியும் விடாதீர் என்று கூறினார். என் இரட்சகனே, என்னையும் என் சகோதரரையும் நீ மன்னித்தருள்வாயாக. உன்னுடைய கிருபையில் எங்களையும் பிரவேசிக்கச் செய்வாயாக. நீ கிருபை செய்வர்களெல்லாம் மிக்க கிருப கிருபையாளன் என்று பிரார்த்தனை செய்து கூறினார். நிச்சயமாக காளைக்கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டார்களே, அத்தகையோர் அவருடைய இரட்சகனிடமிருந்து கோபமும் இவ்வுலக வாழ்க்கையில் இழிவு அவர்களை வந்தடையும். பொய் கற்பனை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி கொடுப்போம் என்று அல்லாஹ் கூறினான். மேலும் தீய செயல் செய்துவிட்டு மனம் வருந்தி அதன் பின் பச்சாதாபப்பட்டு அதிலிருந்து விலகி உண்மையாகவே விசுவாசம் கொண்டு விட்டார்களே, அத்தகையோர் அவருடைய பாவத்தை நிச்சயமாக முதலட்சகன் அதற்கு பின் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடைய செய்பவன். மேலும் மூசாவுடைய கோபம் தணிந்தபோது அவர் அந்த பலகைகளை எடுத்து கொண்டார். அவற்றில் வரையப்பட்டிருந்ததில் தங்களுடைய இரட்சகனை பயப்படுகின்றார்களே, அத்தகையோருக்கு நேர்வழியும் அவனின் பேரருளும் இருந்தன. மேலும் மூசா நாம் குறித்த நேரத்திற்காக தம் சமூகத்தாரில் எழுபது ஆண்டுகளை தேர்ந்தெடுத்தார். அவர்களை பூகம்பம் பிடித்த பொழுது, என் இரட்சகனே, நீ நாடியிருந்தால் இதற்கு முன்னதாகவே இவர்களையும் என்னையும் நீ அழித்திருக்கலாமே. எங்களில் உள்ள அறிவினர்கள் சிலர் செய்த செய்ததற்காக எங்களை நீ அழித்து விடுகிறாயா? என்று இது உன்னுடைய சோதனையன்றி வேறு இல்லை. இதனை கொண்டு நீ நாடியவர்களை வழி தவற செய்கின்றாய், நீ நாடியவர்களை நேர்வழியில் செலுத்துகின்றாய். நீயே எங்களுடைய பாதுகாவலன். ஆகவே நீ எங்களை மன்னித்தருள்வாயாக. மேலும் எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக. நீயே மன்னிப்பவர்களில் மிக்க மேலானவன் என்று அவர் பிரார்த்தித்து கூறினார். சதக்கல்லாஹுல் அஸீம். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் அல் அக்ராப் ஏழாம் ஜூதிலே
பலூன் பெரிய சைஸ் பலூன்.
ரொம்ப பெரிய சைஸ்.
ஒன்றிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து வரை நாம் ஓதியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த பர்த்டே பலூன் அந்த மாதிரி தான் பலூன் தான்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஏழுங்கில் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயம் இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம்.
இது ஊதுனோம்னா நம்மளுக்கு இந்த இது பெருசு வரும்.
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
அது இவ்வளோ பெருசு வரும்.
மாசலாம்.